வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் சங்கர் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கத்தரி. கத்தரியில் வந்து இலை சுருட்டு நோய் இருக்குது. இலை சுருட்டு நோயும் அப்புறம் செடி படுறது, அது மட்டும் இல்லாமல் இலையெல்லாம் வந்து மஞ்சள் குளித்த மாதிரி மஞ்சள் மஞ்சள்னு இருக்கு, மஞ்சள் மஞ்சள்னு இருக்குது பாருங்கள். இது வைரஸ் தாக்குதல் தாக்குதல்னால இந்த பிரச்சனைகள் இருக்குது. இதுக்கு தீர்வு தான் நம்ம நண்பர் கேட்டாப்புல. நம்ம நண்பர் எங்கேருந்து நமக்கு கான்டாக்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னா, மருங்குளம் பக்கத்தில் உள்ள கோபால் நகர். இது வந்து நம்ம மொத்தம் இந்த கத்தரி செடி வந்து நாற்பது சென்டில் பண்ணியிருக்கிறாரு. இந்த நாற்பது சென்ட்டுக்கான மருந்து என்னென்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம இதை டீட்டெயில்டாக பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் நம்ம ஃபஸ்ட்டு பயன்படுத்த போகிறது வந்து அட்மையர். இது வந்து ஒரு பவுட்ரு. இந்த பவுட்ரு வந்து ஒரு பாக்கெட் ரெண்டு கிராம், சரிங்களா? இது வந்து ஒரு டேங்க் எத்தனை கிராம் அப்படி பயன்படுத்தணும்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக ஒரு பாக்கெட் தான் பயன்படுத்துகிறோம், ரெண்டு கிராம். அடுத்தது சாஃப். இந்த சாஃப் வந்து ஒரு டேங்க் வந்து முப்பது கிராம் அப்படிங்கிற கணக்கில் நான் பயன்படுத்துகிறேன். அடுத்து வந்து எம் ஃபார்ட்டி ஃபோர், இது வந்து ஒரு டேங்க்கு பதினஞ்சு கிராம். இப்போது சாஃபையும் எம் ஃபார்ட்டி ஃபோரையும் ஒன்றா கலந்து நம்ம எத்தனை டம்ளர் எத்தனை டேங்க் தண்ணி மருந்து அடிக்கிறோமோ அத்தனை டேங்குக்கான தண்ணி ஊற்றிக்கிறோம். இப்போ மருந்து இப்போ நம்ம அதை கலக்கிறது வந்து ஒரு சில பேருக்கு சந்தேகங்கள் இருக்குது. எப்படின்னா, இப்போ ஒரு ரெண்டு டேங்க் அடிக்கணும்னு வச்சுக்கோங்க. சாஃப் வந்து ஒரு அறுபது கிராம் கொட்டிக்கோங்க. எம் ஃபார்ட்டி ஃபைவ் வந்து ஒரு பதினஞ்சு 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 முப்பது கிராம் கொட்டி அதில் ரெண்டு கிராம் ரெண்டு இதுக்கான தண்ணி, அதாவது ரெண்டு டம்ளர் தண்ணி அதில் நம்ம ஊற்றி ஒன்றா கலந்துட்டோம் அப்படின்னா ரெண்டு டேங்க் உண்டான இது க கலவை வந்து கரெக்டாக கிடச்சிரும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம அந்த பவுடரை ஊற்றியாச்சு. அதுக்கப்புறமாட்டி எக்ஸோடஸ், இது வந்து ஒரு டேங்க்கு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு எம்எல் வரையும் போடலாம். இப்போ நம்ம முப்பது எம்எல் போட்டாச்சு. அடுத்தது எம் ஃபார்ட்டி ஃபைவும் சாஃபையும் நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதுலேருந்து இப்போ ஒரு டம்ளர் வந்து ஒரு கலவையை எடுத்து ஊற்றிக்க வேண்டியதுதான். நான் முதல்ல சொன்ன மாதிரி தான், நீங்கள் கரெக்டான அளவை கொடுத்து எத்தனை டேங்க் அடிக்கிறீங்களோ அத்தனை டேங்க் நீங்கள் தண்ணி ஊற்றி கலந்து அடிச்சிட்டிங்க அப்படின்னு க அத்தனை டம்ளர் தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா உங்களுக்கு கலவை கரெக்டாக இருக்கும்.
நாளைக்கு எங்கள் வீடு சொல்லிடுறேன், நாளைக்கு அழைச்சி வரேன்.
இப்போ வந்து நம்ம இட விடாமல் பிடிச்சிட வேண்டியதுதான். இப்போ நம்ம பிடிக்கும் பொழுது கேப்பே இல்லாத மாதிரி எல்லா இலையிலும் படுற மாதிரி நீங்கள் பிடிச்சிங்க அப்படின்னா இந்த நோய் தொற்று வந்து முற்றிலுமாக நமக்கு தீர்வு கிடைக்கும். இதில் நம்ம ஃபஸ்ட்டு கொடுத்த அட்மையர் மருந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வைரஸ் தாக்குதல் இருக்குல்ல, அதுலேருந்து நம்ம செடியை பாதுகாக்கிறதுக்காக அந்த அட்மையரை நம்ம பயன்படுத்துகிறோம். அடுத்தது வந்து சாஃபும் இந்த எம் ஃபார்ட்டி ஃபோர் இருக்குல்ல, என் ஃபார்ட்டி ஃபைவ், இது ரெண்டும் சேர்த்து என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இலை அழுகல், அப்புறம் செடி பட்டு போகிறது, அப்புறம் இந்த செடியில் வந்து மஞ்சள் குளித்த மாதிரி மஞ்சள் கலர் மஞ்சள் நோய் இருக்கிறது, இது எல்லாத்தையும் கட்டுப்படுத்துறதுக்கு தான் இந்த சாஃபும் என் ஃபார்ட்டி ஃபைவும் கொடுக்குறோம். அடுத்ததாக அந்த எக்ஸோடஸ் கொடுத்தோம்ல, இந்த எக்ஸோடஸ் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூ பிஞ்சு நல்லா இறங்குறதுக்கும் நல்ல மகசூல் கிடைக்கிறதுக்கும் செடி நல்லா ஊக்கமாக இருக்கிறதுக்காக தான் இந்த எக்ஸோடஸ் கொடுக்குறோம், சரிங்களா? ஆனால் இந்த மருந்து அடித்து அஞ்சாவது நாள் இந்த இந்த செடியோட மகசூல், அதாவது இந்த பூ பிஞ்சு எப்படி இறங்கியிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோட கிளைமேக்ஸில் பார்ப்பீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது, தெளிவாக இருக்குது. அந்த இலை சுருட்டு, அந்த இலை சுருட்டு இருந்த இடமெல்லாம் இப்போ காணாமல் போயிடுச்சு.
சுருக்கம் தெரியும், காணாம
அதோட மட்டும் இல்லாமல் பூ பிஞ்சு அவ்வளோ நல்லா இறங்கி இருந்துச்சு. இந்த மருந்து அடித்து முடிச்சதுக்கு அப்புறமேட்டு நான் அந்த வீடியோ கடைசியில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நமக்கு எந்த அளவுக்கு பூ அதிகமாக பூக்குதோ அந்த அளவுக்கு நமக்கு காய், அந்த அளவுக்கு நமக்கு மகசூல் இருக்குன்னு அர்த்தம். அதனால தான் நமக்கு பூவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறது. அதுதான் நமக்கு ம நம்ம மகசூலோட அடையாளமே அந்த பூ தான். பூ நிறையா பூ தெரிஞ்சிச்சு அப்படின்னா நமக்கு மகசூல் அதிகமாக கிடைக்க போகுது அப்படின்னு அர்த்தம். பூ நிறையா பூக்களை, ஒன்று ரெண்டு தான் இருக்குது அப்படின்னா அப்போ நமக்கு மகசூல் கம்மியாக தான் இருக்குது அப்படின்னு நம்மளே தெரிஞ்சிக்க வேண்டியதுதான். இப்போ அதில் கிடக்கிற கத்திரிக்காயை பார்க்குறேன், எடுத்து காமிக்கிறேன் பாருங்க. இந்தாங்க, இந்த கத்திரிக்காயெல்லாம் எவ்வளோ ஊக்கமாக இருக்குது அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள். இன்னொன்று அந்த காயோட கலரை பாருங்கள். கலரை வச்சே அதோட இதை நம்ம தரத்தை வந்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம தெளிவாக இருக்குது. கஸ்டமர் இப்போ நம்ம நண்பருக்கு என்னென்னா, நம்ம மருந்து கொடுத்ததுலேருந்து நல்லா மகசூல் நல்லா பூ பிஞ்சு இறங்கியிருக்கு அப்படின்னு அவ்வளோ சந்தோஷம், அவ்வளோ மகிழ்ச்சி மகிழ்ச்சி அடைஞ்சார். ஏன்னா நம்ம கொடுத்த மருந்து நம்மளோட இதெல்லாம் பார்த்தாரு. பார்த்துட்டு இப்போது முன்னாடி இருந்ததுக்கு இப்போ நல்லா நல்லா இருக்குது அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டார். இப்போ இதை வந்து நம்ம காய் அறுக்கிறத வந்து நம்ம ஒரு ஷார்ட் வீடியோவாக மேக் பண்ணி போடுறோம். அதை நீங்கள் பாருங்கள், நமக்கு எந்த அளவுக்கு நம்ம காய் மகசூல் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத அதை ஒரு வீடியோவாக மேக் பண்ணி நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் ஷார்ட் வீடியோவாக போடுறேன். இந்த கத்திரியை பற்றின சந்தேகங்கள் நிறையா பேருக்கு இருக்குது. இந்த கத்திரியை பற்றின சந்தேகங்கள் நிறையா பேருக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுறீங்க, ஒரு சில பேர் பர்சனலாக கால் பண்ணுறீங்க.
ஆ சாப்பிடல.
நீங்கள் அந்த சந்தேகங்களை ஒரு மொத்தமாக கேட்டீங்க அப்படின்னா நான் அதுக்கான ஒரு வீடியோவாக மேக் பண்ணி அந்த பிரச்சனை இருக்க இடமா பார்த்து தேடி போய் நான் அதுக்கான ஒரு வீடியோ போடுவேன். உங்களுக்கு சரியான ஒரு இதாக இருக்கும். ஆனால் கத்தரியில் தான் மே மேக்ஸிமம் வந்து நிறையா பேருக்கு கத்தரியில் மட்டும்தான் உங்களுக்கு பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது, சந்தேகங்களும் அதிகமாக இருக்குது. அது தீர்க்கணும்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், டேரெக்டாக கால் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த வீடியோ போடுங்கன்னு சொல்லுங்கள், அதுக்கேற்ற மாதிரி நான் அதுக்கேற்ற மாதிரி நான் ஒரு வீடியோ போடுறேன். என்ன பிரச்சனையோ அதை தீர்வு கண்டுபிடிக்கிற மாதிரி அதுக்கு ஒரு பிரச்சனையை போடுவோம், நம்ம சரி பண்ணி கொண்டாடுவோம். நீங்கள் அப்படி சப்போஸ் தஞ்சாவூர் மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டமாக இருந்து இல்லை அதுக்கு இடையில பக்கத்தில் உள்ள மாவட்டங்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களோட தோட்டத்தை வந்து நீங்கள் பார்க்க பார்வையிடணும் அப்படின்னா நீங்கள் சொல்லுங்கள். அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் டைரெக்டாக வந்து பார்க்குறோம். பார்த்துட்டு அதுக்கேற்ற நாங்கள் மருந்து என்ன கொடுத்தா சரி வரும், என்ன மருந்து நம்ம கொடுக்கலாம், எது கொடுத்தா நம்ம வந்து டோட்டலாக கம்ப்ளீட்டாக நம்ம ரெக்கவர் பண்ண முடியும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம டீட்டெயில்ஸாக அனலைஸ் பண்ணி நம்ம சொல்லிடுவோம். நீங்கள் அப்படி அருகாமையில் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் மறக்காமல் நீங்கள் கால் பண்ணுங்கள். நாங்கள் டைரெக்டாக உங்களோட தோட்டத்துக்கு வர்றோம். தோட்டத்துக்கு வந்து நாங்கள் செடியை டைரெக்டாக பார்க்குறோம்.
இப்போ நம்ம சொன்ன மருந்தையே நீங்கள் கரெக்டாக பயன்படுத்துனீங்க அப்படின்னா, இப்போ நான் சொன்ன பிரச்சனைகள் வைரஸ் தாக்குதல், இலை கருகல், அப்புறம் இலை அழுகல், மஞ்சள் நோய், இந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் நல்ல ஒரு லா தீர்வு கண்டுபிடிக்கலாம். சப்போஸ் வந்து அப்படியும் உங்களுக்கு பண்ண முடியலை அப்படின்னா நீங்கள் கே கேளுங்க. அதுக்கான எஃபோர்ட் நான் ஸோ அது என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் அவ்வளோ கரெக்டாக நான் சொல்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பயன்படுத்துங்க. இதுவே போதுமான அளவு. இப்போ நான் சொன்னதே கரெக்டான அளவு. நீங்கள் பயன்படுத்துங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். சரிங்களா? இல்லை அதில் எதுவும் சந்தேகங்கள், மருந்து கொடுக்குற சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கால் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், அதை கால் பண்ணி கேளுங்க. சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நமக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.